ஹலோ, ரம ரம புப்போட்டு. அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது தபோவனம் ஸ்ரீ சத்யசாயி சச்சரிதம், பகவான் ஶ்ரீ ஸத்ய ஸாயி பாபாவின் புனிதமான வாழ்க்கை சரிதம், அத்தியாயம் 15. நான் ஒவ்வொருவரின் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் இவற்றை அறிவேன். ஒப்பற்ற பரம்பொருள் மனித வடிவில் பூமிக்கு வருவது அற்புதமான நிகழ்ச்சி என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நீங்கள் எனது நிலைமையில் இருந்தால் உங்களுக்கு இத்தகைய அதிசய உணர்வு தோன்றியிராது. உங்கள் ஒவ்வொருவருடைய இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் இவற்றை பற்றி நான் முழுமையாக அறிவேன். ஆகையால் நான் என் இரக்கத்தால் கலங்குவதில்லை. தயையும் அன்பும் இல்லை என்பது இதன் பொருளல்ல. எனது இதயம் கல்லால் ஆக்கப்பட்டது அல்ல. ஆனால் நீ உனது இதயத்தின் கதவை மூடிக்கொண்டிருந்தால் எனது இனிமையான அன்பின் அலைகள் எவ்வாறு ஊடுருவி உள்ளே செல்ல முடியும்? நீங்கள் கண்ணீர் சிந்தி, சுவாமி, நான் குருடாக இருக்கிறேன், தங்களது தெய்வீக வடிவத்தை காண தாபம் கொள்கிறேன். என் மனவேதனை உங்கள் இதயத்தை உருக்கவில்லையா? ஒரு குருடனுடைய மன துன்பத்தை காணும்போது உங்கள் இதயம் உருகுகிறது. எனது இதயம் மட்டும் இரக்கத்தால் வருந்தவில்லையா என்ன? ஆனால் துன்பப்பட்டவனின் பழைய பிறவிகள் உட்பட அவனது முழுமையான பின்னணியையும் நான் அறிவேன். ஆகவே எனது ஆதரவு இயல்பாகவே வித்தியாசமாக இருக்கும். எனக்கு தெரிந்த விஷயங்கள் உங்களுக்கும் தெரிய வந்தால் அவர்கள் வேதனையால் உங்களுக்கு ஏற்படும் பிரதியுணர்வு வித்தியாசமாக இருக்கும். இந்த வாழ்க்கையில் நீங்கள் அறுவடை செய்வது முந்தைய பிறவிகளில் நீங்கள் விதைத்த விதைகளின் பலன்களேயாகும். ஆகவே நான் அந்த மனிதனை முன்பு செய்த கெட்ட செயல்களால் கிடைத்தவற்றை அனுபவிக்கும்படி விடுகிறேன். ஆனால் மிக நல்ல செயல்களை செய்யும்போது அவை ஓரளவுக்கு துன்பத்தை குறைக்க வல்லவை.
உங்களது மகிழ்ச்சிக்கோ மன துன்பத்துக்கோ காரணமல்ல. உங்களை கீழே தள்ளுகின்ற நீங்களே தான் உருவாக்குகிறீர்கள். கெட்டது கெட்டதையே தரும். ஒரு சமயம் கணவனும் மனைவியும் தங்கள் இரு குழந்தைகளுடன் பிரசாந்தி நிலையத்துக்கு வந்தனர். குழந்தைகளும் பெற்றோரும் மிகவும் அழகாக இருந்தார்கள். குடும்பம் முழுவதும் அழகின் வடிவமாக இருந்தது. அவர்கள் பகவானை நேராக சந்திக்க ஆவலுடன் இருந்தார்கள். அவர்கள் கர்னல் ஜோகரனாவை சந்தித்து சுவாமியிடம் பேட்டி வாங்கி தரும்படி மிகவும் வேண்டிக் கொண்டனர். தம்பதியினரின் அழகான தோற்றத்தினால் கவரப்பட்ட கர்னல் ஜோகராவ் சுவாமி அவர்களுக்கு பேட்டி கொடுத்தால் நன்றாக இருக்கும் என நினைத்தார். ஆகவே அவர்களுக்கு பாபா பேட்டி கொடுக்கும் படி கேட்டுக்கொண்டு அந்த குடும்பத்தில் உள்ள அனைவரும் அழகாக இருக்கிறார்கள் என்று கூறினார். சுவாமி கூறினார், பெற்றோர்கள் அவர்களது குழந்தைகள் மிகவும் அழகாக இருக்கிறார்கள் என்று கூறினாய். ஆனால் அந்த இரு சிறிய குழந்தைகளும் குருடு என்று உனக்கு தெரியுமா என்று கேட்டார். கர்னல் ஜோகாராவ் அதிர்ச்சி அடைந்தார். சுவாமி இன்னும் குடும்பத்தினரை காணவே இல்லை. ஜோகாராவ் கூட இதை கவனிக்கவில்லை. இந்த அழகிய குழந்தைகளுக்கு கண் பார்வை இல்லை என்பதையும் கற்பனை செய்து கொள்ள இயலவில்லை. அவர்களை அவர் மறுபடியும் சந்தித்த போது அவர்கள் குழந்தைகள் கண் பார்வையற்றவர்களா என்று விசாரித்தார். இந்த கசப்பான உண்மையை அறிந்தபோது மிகவும் வருந்தினார். அந்த பெண்மணி மறுபடியும் கர்னல் ஜோகாராவிடம் சுவாமியிடம் அவளது குழந்தைகளுக்கு கண் பார்வை தரும் ஆசி வழங்கும்படி கேட்டுக்கொள்ள வேண்டும் என்று மன்றாடினாள். அவர்களது கண்ணியமான நடத்தையை கண்ட ஜோகாராவ் மறுபடியும் சுவாமியை வேண்டிக் கொண்டார். சுவாமி பதிலேதும் கூறவில்லை. மறுநாள் சுவாமி அன்றைய செய்தித்தாளை கையில் வைத்துக்கொண்டு வெளியே வந்தார். கர்னல் ஜோகராவிடம் அந்த செய்தித்தாளை கொடுத்து அதனில் குறிப்பிட்ட பகுதியை படித்து பார்க்கும்படி கேட்டார். அது ஒரு நிகழ்ச்சியை பற்றிய செய்தி. புக்க பட்டினத்தில் இரு குழந்தைகளின் கண்கள் அவர்களது மாற்றாந்தாயினால் குருடாக்கப்பட்டன. இந்த அதிர்ச்சி தரும் செய்தியை படித்த பின் கர்னல் ஜோகாராவ் சுவாமியை பார்த்து விழித்தார். இந்த சம்பவம் நடைபெற்றதற்கு நீ எவ்வாறு நடந்து கொள்வாய் என்று கேட்டார். கர்னல் ஜோகாராவ் அந்த இதயமற்ற தாயின் கண்களை குருடாக்குவேன் என்று உடனே கூறினார். சுவாமி மெல்ல கூறினார், கடவுள் அவ்வாறு செய்வதில்லை. அதற்கு பதிலாக அந்த தாயின் குழந்தைகள் குருடாக இருக்கிறார்கள். இந்த இரண்டு குழந்தைகளை பொறுத்தவரையில் பொறுப்பை எங்களிடம் ஒப்படை. அவர்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். ஆனால் அவர்கள் தாயாரை பற்றி என்ன சொல்ல? கர்னல் ஜோகராவ் பிரமித்து நிற்க பாபா அங்கிருந்து நகர்ந்து சென்றார். நடந்ததெல்லாம் இந்த சுருக்கமான உரையாடல்தான். ஆனால் கர்னல் ஜோகராவ் பிரபஞ்ச மர்மத்தின் சிக்கல் ஒரு கணப்பொழுதில் அவிழ்ந்து விடப்பட்டது போன்று உணர்ந்தார். தம்பதிகளுக்கு ஆதரவாக சுவாமியிடம் நான் கேட்டதென்ன? அன்றைய நாட்செய்திக்கு தன் கவனத்தை சுவாமி ஈர்த்ததற்கு என்ன பொருள்? சுவாமி தன்னுடன் பேசிய உரையாடலில் ஆழ்ந்த உட்பொருள் என்ன? சுவாமி அதிர்ஷ்டம் குறைந்த தாயாரிடம் எதனையும் நேரடியாக வெளிப்படுத்தி அவள் மனத்துன்பத்தை அதிகரிக்க விரும்பவில்லை என்று தோன்றுகிறது. இவை அனைத்தும் கணக்கிட்டால் ஒவ்வொரு மனிதனும் செய்த பழைய பாவங்களுக்கு தகுந்த தண்டனை பெற்றே தீர வேண்டும் என்று தோன்றிற்று. பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபா கூறுகிறார், கடவுள் தபால்காரர் போன்றவர். தன் பையில் இருந்து ஒவ்வொரு கடிதமாக எடுத்து பொருத்தமான விலாசத்தாருக்கு தருகிறார். ஒரு வீட்டில் உள்ளவர்கள் கடிதத்தை படித்ததும் மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கிறார்கள். இன்னொரு வீட்டில் உள்ளவர்கள் கடிதத்தை பார்த்துவிட்டு துன்பம் அனுபவிக்கிறார்கள். தபால்காரனை பொறுத்த வரையிலும் அவன் கொடுக்கின்ற கடிதங்களின் பொருள் அடக்கத்தை பற்றி அவன் கவலைப்படுவதில்லை. சரியான விலாசத்தாருக்கு கடிதத்தை சேர்ப்பது மட்டுமே அவன் வேலை. கடவுளும் இதே வேலையைத்தான் செய்கிறார். அன்று எறிந்த உணவை இன்று பொறுக்கிக் கொள்கிறார்கள். சுவாமி காருண்யானந்தா உடன் வர பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபா ஒரு சமயம் மும்பையிலிருந்த தர்மக்ஷேத்திரத்துக்கு சென்றார். அவர் மேல் மாடியில் உள்ள அறையில் தங்கினார். காருண்யானந்தா பாபாவின் அறைக்கு நேர் கீழே கட்டிட தரையில் ஒரு அறையில் தங்கினார். மும்பையில் சில முக்கிய பிரமுகர்கள் பகவானை சந்திக்க வந்தனர். அவர்கள் பயன்படுத்திய மாடிப்படி தரையில் இருந்த அறைக்கு பக்கத்தில் தன் அறை கதவை உட்பக்கத்தில் தாளிட்டு கொண்டார்.
அவர் ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தபோது மனதை சங்கடப்படுத்தும் காட்சியைக் கண்டார். காம்பவுண்டு சுவருக்கு வெளியில் சில குழந்தைகள் தெரு நாய்களுடன் தூக்கி எறியப்பட்ட இலைகளில் இருந்த எச்சில் உணவை போட்டியிட்டு பொறுக்கி உண்பதைக் கண்டார். இந்த காட்சி அவருக்கு ஆச்சரியத்தையும் மன வருத்தத்தையும் தந்தது. இறைவனே அவதாரம் எடுத்து எலும்பும் சதையும் கொண்ட உடலுடன் மனிதர்களுக்கிடையே உலாவி வரும் காலம் இது. தவிர இந்த கட்டிடத்திலேயே அவர் இங்கே இருக்கிறார். மனிதர்களும் தெரு நாய்களும் சில எச்சில் துண்டுகளுக்காக போராடுவது கேலிக்கூத்தாக இல்லையா? இந்த எண்ணங்கள் அவர் மனதில் மூலமாக ஓடியபோது அவரது தோளை யாரோ மென்மையாக தொட்டார்கள். அவர் திரும்பிய போது ஸ்ரீ சத்யசாயி புன்முறுவலுடன் தன் கண்களை நோக்குவதைக் கண்டார். காருண்யானந்தனின் இதயம் படபடத்தது. சுவாமி, எனது கதவை உள்ளே தாளிட்டிருந்தேன். எப்படி தங்களால் உள்ளே வர முடிந்தது? நான் உள்ளே வர விரும்பினால் தாழ்ப்பாள் என்ன செய்ய இயலும்? நான் உன்னை உணவருந்த அழைத்துச் செல்ல வந்தேன் என்று பதில் கூறினார் பாபா. காருண்யானந்தா தன் மனதில் கொந்தளித்துக் கொண்டிருந்த உணர்ச்சிகளை வெளியிட்டார். சுவாமி, ஒரு சில சந்தேகம் என் மனதை துன்புறுத்துகிறது. தாங்கள் கடவுளின் திரு அவதாரம். ஸ்தூல சரீரத்துடன் இப்போது இங்கே இருக்கிறீர்கள். தயவு செய்து அங்கே பாருங்கள். சுவற்றுக்கு பின்னால் குழந்தைகள் தெரு நாய்களுடன் குப்பை தொட்டியில் எறியப்பட்ட உணவு பண்டங்களுக்காக போட்டியிடுகின்றனர். இந்த அவலம் ஏன் சுவாமி? பகவான் பொறுமையாக விளக்கம் கூறினார். இவர்கள் முந்தைய வாழ்க்கையினை சுக போகங்களில் செலவழித்தனர். மேஜை நிறைய போஷாக்கான சுவை மிகுந்த உணவு வகைகளை நிரப்பிக்கொண்டு அங்கிருந்து இங்கும் அங்குமாக பொரித்த உணவை கொறித்துக் கொண்டு மீதி உணவை அலட்சியமாக தங்களுக்கு லாயக்கில்லை, தேவையில்லை என்று வெளியில் எறிந்தார்கள். உண்டதற்கு மேல் மீதியை வெளியே எறிவது தவறு. அன்றைக்கு அலட்சியமாக புத்தியில்லாமல் முன் யோசனையில்லாமல் எறிந்த உணவை இந்த பிறவியில் குப்பை தொட்டியிலிருந்து பொறுக்கி உண்கிறார்கள். இதன் பிறகு பிரசாந்தி நிலையத்தில் நடைபெற்ற சத்யசாயி நிறுவனங்களின் அகில உலக மாநாட்டின் போது சுவாமி காருண்யானந்தா பேசினார். அப்போது சுவாமி மேடையில் அமர்ந்திருந்தார்.
காருண்யானந்தா அப்போது மேற்கூறிய சம்பவத்தை குறிப்பிட்ட போது அதிசயம் நிறைந்த சலசலப்பு ஏற்பட்டது. நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் தொடரும். ரமா ரமா பூ போட்டு.